சென்னை ஆவடியில் பிரபல ரவுடி ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆள் அரவமற்ற மைதானத்தில் மது விருந்து வைத்து திட்டமிட்டு ரவுடியை தீர்த்து கட்டினார்களா? நண்பர்களுடன் மது அருந்த சென்ற சரித்திர பதிவேடு ரவுடி ஓட ஓட விரட்டி வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். மது விருந்து கொலையில் முடிந்ததன் பின்னணி என்ன? சென்னை ஆவடி கன்னியம்மன் நகரைச் சேர்ந்தவர் ஜொல்லு தினேஷ் என்கிற தினேஷ். சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அடிதடி உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த தினேஷ் மது பழக்கத்திற்கு அடிமையானவர் என்றும் கூறப்படுகிறது. சம்பவத்தன்று தினேஷ் தனது நண்பர்களுடன் மது அருந்துவதற்காக கன்னியம்மன் நகரில் உள்ள காலி மைதானத்தில் கூடியிருக்கிறார். மது அருந்தும்போது நண்பர்களுக்குள் திடீரென்று தகராறு ஏற்பட்டு தினேஷ் உடன் இருந்தவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. அதில் ஆத்திரமடைந்த நபர்கள் தினேஷை வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கின்றனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஆவடி டேங்க் ஃபேக்டரி காவல் ஆய்வாளர் தனம்மாள் உள்ளிட்ட தனிப்படை போலீசார் தினேஷின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பி ஓடிய கொலையாளியை தேடி வருகின்றனர். மேலும் கொலைக்கான பின்னணி என்ன என்பது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். மது அருந்தும்போது ஏற்பட்ட தகராறில் தினேஷ் கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் முன்பகை காரணமாக பழிவாங்க அழைத்து செல்லப்பட்டு கொல்லப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை தீவிரமெடுத்துள்ளது. பிரபல சரித்திர பதிவேடு குற்றவாளி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஆவடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.